அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், பராத் இரவும் தௌஹீத்வாதிகளின் கேள்வி, அதாவது மத்ஹப்களும் அது தௌஹீத்வாதிகளுடைய நிலைப்பாடும். மத்ஹப் நூலில் கூட அந்த பராத் இரவு அந்த கொண்டாட்டம் அந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி இல்லை, அது தடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மத்ஹப் நூலில் கூட அதை வந்து தப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க வந்து இதை இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க தௌஹீத்வாதிகள் சுட்டி காட்டுறாங்க. இதில் எது சரின்றதை அந்த ஆதாரபூர்வமான ஹதீஸ்லேருந்து நம்ம ஆராய்வோம். இன்னைக்கு என்ன ஒரு மதரசாவுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சி நடந்தது, அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. போயிட்டு வரும்போது இரவு 9:30 மணி ஆயிடுச்சு. அதாவது 25/02/2024 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:30 9:45 வரும்போது ஒரு பள்ளிவாசல், ஒரு சுன்னத்து ஜமாத் பள்ளிவாசல் தாண்டி வரணும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அலங்காரம் பண்ணப்பட்டது. வழக்கத்துக்கு மாறாக அந்த 9:30 10 மணிக்கு அலங்காரமாக இருந்துச்சு. உள்ளே வந்து குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்டது. இப்போ என்ன அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து இன்றைக்கி வந்து பராத் இரவு, அதனால் வந்து என்னென்ன செய்வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி காமிச்சாங்க தௌஹீத்வாதிகள். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, அது வந்து அவங்க சில கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு மாதமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காட்டி தரப்படாத ஏதாவது ஒரு புது புது காரியங்களை, வழிபாடுகளை சிலர் செய்து வருகின்றனர். அதில் ஒன்றுதான் ஷஃபான் மாதம் 15ஆம் பிறை இரவில் 3 யாசின்கள் ஓதுவதும், அன்று இரவில் நின்று வணங்குவதும், அன்றைய பகற்பொழுதில் நோன்பு வைப்பதும் ஆகும். இவ்வளோ விஷயத்தை செய்கிறாங்க. அதாவது இரவில் 3 யாசின் ஓதுவாங்களாம், அன்று இரவில் நின்று வணங்குவாங்களாம், அன்றைய பகற்பொழுதில் நோன்பு வைப்பாங்க. அதாவது பகலில் நோன்பு வச்சுட்டு இரவில் நின்று வணங்குவாங்க, 3 யாசின்கள் ஓதுவாங்களாம். இது வந்து அந்த தௌஹீத்வாதிகள் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடிய இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு வழிகாட்டியிருக்கிறார்களா அல்லது இவ்வாறு செய்யுமாறு கட்டளையிட்டிருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்ப்பது கிடையாது. தௌஹீத்வாதிகளுடைய குற்றச்சாட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்முடைய மார்க்கத்தில் இல்லாததை புதிதாக எவன் உண்டாக்குகின்றானோ அது அல்லாஹுவால் மறுக்கப்படும். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் புகாரி 2697. அதாவது புதுசாக மார்க்கத்தில் இல்லாத புதிதாக யார் உண்டாக்குறாங்களோ அது வந்து மறுக்கப்படும், அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அல்லாஹ்வினால் அது வந்து மறுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. நூல் புகாரில 2697வது ஹதீஸாக, சஹியான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சமுதாயத்தில் அனைவரும் சொர்க்கம் செல்வார்கள், ஏற்க மறுத்தவரை தவிர என்று கூறினார்கள். மக்கள் அல்லாஹ்வின் தூதரே, ஏற்க மறுத்தவன் யார் என்று கேட்டனர். மக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு கீழ்ப்படிந்தவர் சொர்க்கம் புகுவார், எனக்கு மாறு செய்தவர், அதாவது சத்தியத்தை ஏற்க மறுத்தவர் ஆவார் என்று பதிலளித்தார்கள். எனக்கு மாறு செய்தவர் சத்தியத்தை ஏற்க மறுத்தவர் ஆவார் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 7280வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காட்டித் தராத காரியங்களை நன்மை என்று எண்ணி நாம் செய்தாலும் அது அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதையும், அவ்வாறு செய்பவர்கள் நபி அவர்களுக்கு மாறு செய்தவர்கள், இவர்களே நரகவாசிகள் என்பதையும் மேற்கண்ட ஹதீஸ்களிலிருந்து நாம் விளங்கி கொள்ள முடிகிறது அப்படின்னு அவங்க தௌஹீத்வாதிகள் சொல்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். பராத் இரவு என்ற பெயரில் 3 யாசின்கள் ஓதுகிறீர்களே, இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்பதற்கு ஒரே ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸாவது இருக்கின்றதா? அல்லது சகாபாக்கள் இவ்வாறு செய்திருக்கிறார்களா? அல்லது 4 மத்ஹபு இமாம்களையும் பின்பற்றுகிறோம் என்று கூறுகிறீர்கள், அந்த 4 இமாம்களாவது இவ்வாறு செய்திருக்கிறார்களா? இவ்வாறு செய்ததாக உங்களால் நிரூபிக்க முடியுமா? நிச்சயமாக ஒருபோதும் அவ்வாறு உங்களால் நிரூபிக்க முடியாது. வேறு எந்த ஆதாரங்களின் அடிப்படையில் இவ்வாறு செய்கிறீர்கள்? அந்த 3 யாசின் ஓதுறீங்க, இரவு நின்று தொழுது வணங்குறீங்க, பகலில் நோன்பு நோக்குறீங்களே, இதுக்கு எந்த ஆதாரத்தை நீங்கள் காட்ட போறீங்க? வேறு எந்த ஆதாரங்களின் அடிப்படையில் இவ்வாறு செய்கிறீர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நியாயமான கேள்விதானே. மேலும் பராத் இரவு என்பதற்கு அரபியில் லைலத்துல் பராத் என்று கூறப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் இப்படி ஒரு வார்த்தையை கூட கூறியது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் இப்படி ஒரு வார்த்தையை கூட கூறியது கிடையாது. லைலத்துல் பராத் அப்படின்னு ஒரு வார்த்தையை கூட அவங்க வாழ்நாளில் சொன்னதே கிடையாது. இவையெல்லாம் நபி அவர்களுக்கு பின் உருவாக்கப்பட்ட வழிகேடுகள் ஆகும். இது வந்து வழிகேடு. அதாவது இந்த பராத் இரவுன்னு சொல்லி அந்த 3 யாசனங்கள் ஓதுவது, இரவு நின்று தொழுது வணங்குவது, பகலில் நோன்பு நோக்கிறது எல்லாமே வழிகேடு அப்படின்ற விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. மேலும் பிறை 15ஆம் நாள் அன்று மட்டும் சிறப்பாக நீங்கள் பராத் நோன்பு என்று வைக்கிறீர்களே, இதையாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்துள்ளார்கள் என்று உங்களால் காட்ட முடியுமா? நிச்சயமாக முடியாது. இதற்கு மாற்றமாக ஒவ்வொரு மாதமும் வழமையாக நோன்பு வைப்பவர்களை தவிர வேறு யாரும் அன்றைய தினத்தில் இருந்து நோன்பு நோற்கக்கூடாது என மத்ஹப் நூல்களிலேயே கூறப்பட்டுள்ளது. இங்கே எந்த மத்ஹப் ஃபாலோ பண்ணுறாங்களோ பின்பற்றுறாங்களோ அந்த மத்ஹப் நூல்களிலேயே இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வழக்கமாக நோன்பு நோக்கிறத தவிர அது அந்த புதுசாக அந்த 15 நாள் வந்து நோன்பு நோற்கக்கூடாது. இதற்கு மாற்றமாக ஒவ்வொரு மாதமும் வழமையாக நோன்பு வைப்பவர்களை தவிர வேறு யாரும் அன்றைய தினத்திலிருந்து நோன்பு நோற்கக்கூடாது என மத்ஹப் நூல்களிலேயே கூறப்பட்டுள்ளது. மத்ஹப் நூலான இ ஆனாது தாலிபீன் என்ற நூலில் கூறப்பட்டிருப்பதை பாருங்கள். அது ஆதாரபூர்வமாக அந்த மத்ஹப் நூலினுடைய நூலிலிருந்து எடுத்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஷஃபான் மாதத்துக்கு பிறகு நோன்பு நோற்பது ஹராம் ஆகும். சபான் பாதிக்கு பிறகு, சபான் மாதத்தில் இல்லை, சபான் பாதிக்கு பிறகு நோன்பு நோற்பது ஹராம் ஆகும். ஏனென்றால் சபான் பாதியை அடைந்து விட்டால் நோன்பு நோற்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸில் வந்துள்ளது. மதுஹப் நூல் இ ஆனாதுத் தாலிபீன் பாகம் 2 பக்கம் 273 அப்படின்ற ஒரு விஷயத்த இவங்க சொல்லி காமிக்கிறாங்க. அவங்களுடைய மதஹப் நூலிலே அது சபான் பாதிக்கு மேல் நோன்பு நோற்பது ஹராம் ஆகும், ஏனென்றால் சபான் பாதி அடைந்து விட்டால் நோன்பு நோற்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸில் வந்துள்ளது அப்படின்னு மதஹப் நூலுடைய ஆதாரத்தை காமிக்கிறாங்க. இ ஆனாது தாலிபீன் பாகம் 2 பக்கம் 273. அடுத்தாப்புல ரஜப் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இரவில் மக்ரிப் இஷாவுக்கு மத்தியில் 12 ரக்காத்துகள் தொழுவதும், ஷஃபான் மாதம் 15ஆம் இரவில் 100 ரக்காத்துகள் தொழுவதும் படிக்கப்பட வேண்டிய பித்தத்துகளாகும். அவ்வாறு தொழுபவன் பாவியாவான். இதை செய்பவனை தடுப்பது ஆட்சியாளர்கள் மீது கடமையாகும். இது எதுல சொல்லப்பட்டிருக்குன்னா மதுஹப் நூலில் சொல்லப்பட்டிருக்கு. இ அனாதுத் தாலிபீன் பாகம் 1 பக்கம் 270. மதுஹப் நூல் இ ஆனாதுத் தாலிபீன் பாகம் 1 பக்கம் 270 சொல்லப்பட்டிருக்கு. அது அவங்களுடைய எந்த மதுஹப்பை ஃபாலோ பண்றதா சொல்றாங்களோ அந்த மதுஹப் நூல்லையே இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செய்கிறவன் பாவி ஆவான். அதாவது சஃபான் 15ஆம் இரவில் 100 ரக்காத்துகள் தொழுவதும் படிக்கப்பட வேண்டிய பித்தத்துகள் ஆகும். அவ்வாறு தொழுபவன் பாவியாவான். இதை செய்பவனை தடுப்பது ஆட்சியாளர்கள் மீது கடமையாகும் அப்படின்னு அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு. ரஜப் மாதத்தில் குறிப்பிட்ட ஓர் இரவிலும் ஷஃபான் 15ஆம் இரவிலும் ஆஷுராவுடைய நாளிலும் தொழப்படும் குறிப்பிட்ட தொழுகைகள் மோசமான பித்தத்களாகும். அவைகளை பற்றி வரக்கூடிய ஹதீஸ்கள் இட்டுக்கட்டப்பட்டவையாகும் அப்படின்னு மதஹப் நூலில் சொல்லப்பட்டிருக்கு. மதஹப் நூலில் அதான் ஃபத்ஹுல் முயீன் அப்படின்ற மதஹப் நூலில் பாகம் 1 பக்கம் 270 சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், ரஜப் மாதத்தின் குறிப்பிட்ட ஒரு இரவிலும் ஷஃபான் 15ஆம் இரவிலும் ஆஷுரா உடைய நாளிலும் தொழப்படும் குறிப்பிட்ட தொழுகைகள் மோசமான பித்தத்களாகும். அவைகளை பற்றி வரக்கூடிய ஹதீஸ்கள் இட்டுக்கட்டப்பட்டவையாகும் அப்படின்னு அந்த மத்ஹப் நூலில் சொல்லப்பட்டிருக்கு. பராத் இரவு என்று தெருக்களிலும் கடைவீதிகளிலும் அதிகமான விளக்குகளை எரிய வைப்பதும் அவ்வாறே பள்ளிவாசல்களிலும் செய்வதும் பித்தத்தான காரியமாகும் அப்படின்னு மதஹப் நூலில் சொல்லப்பட்டிருக்கு. மதஹப் நூல் அல் பஹ்ரூர் ராயிக், மதுஹப் நூல் அல் பஹ்ரூர் ராயிக் பாகம் 5 பக்கம் 232 சொல்லப்பட்டிருக்கு. அவங்க சொல்றாங்க, அன்புக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, அந்த தௌஹீத்வாதிகள் சொல்றாங்க, அன்பிற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, உங்களுடைய ஆலிம்கள் எந்த மதுஹப்பை பின்பற்ற வேண்டும் என்று உங்களுக்கு போதிக்கிறார்களோ அந்த மதுஹப் கிரந்தங்களில் தான் நாங்கள் எடுத்துக்காட்டிய மேற்கண்ட கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. சற்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் மதுஹப் நூற்களிலேயே செய்யக்கூடாது, பித்தத் தடுக்கப்பட வேண்டிய மோசமான காரியம் என்று கூறப்பட்ட விஷயங்களைத்தான் உங்களோடு சேர்ந்து உங்களுடைய ஆலிம் பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்தே இவர்கள் மார்க்கத்தை மட்டுமல்ல மதுஹபையும் சேர்த்தே மறைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த தௌஹீத்வாதிகள் சொன்னாங்க. இதை படித்து பார்க்கணும், நடுநிலையாக படித்து பார்க்கும்போது இவங்க சொல்றது சரிதான் தோணுது. மார்க்கத்தில் புதுமை அனைத்தும் வழிகேடு, வழிகேடு அனைத்தும் உங்களை நரக நெருப்புக்கு இட்டு செல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பல ஆலிம்கள் ஜும்மா பயான்களை சொல்லுவாங்க. மார்க்கத்தில் புதுமை அனைத்தும் வழிகேடு, வழிகேடு அனைத்தும் உங்களை நரக நெருப்புக்கு இட்டு செல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆலிம்கள் இமாம்கள் ஜும்மா பயான்ல அடிக்கடி கூறுவது வழக்கம். அது நம்ம கேட்டிருக்கோம். நம்மளே ஜும்மா பயன் பண்ணும்போது அதை சொல்லியிருக்கோம் அந்த ஹதீஸ். ஆக இதெல்லாம் மார்க்கத்தில் புதுமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத வழி தான் இந்த பராத் இரவு என்ற ஒரு வழிகேடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் இது செய்யப்படலை, சகாபாக்கள் காலத்திலையும் செய்யப்படலை, தாபியன்கள், தபோ தாபியன்கள், 4 இமாம்கள் காலத்திலையும் இந்த பராத் இரவுன்ற ஒரு விஷயமே கிடையாது. இவங்க புதுசாக உண்டாக்கியிருக்காங்க. அதாவது அந்த நிராகரிப்பார் காஃபிர்களை பார்த்து இது மாதிரி செய்யக்கூடாது, அல்லாஹ் வணங்குங்க, நீங்கள் சிலைகளை வணங்கக்கூடாதுன்னு சொன்னால், எங்கள் மூதாதையர் எதில் இருக்க கண்டோமோ அதில் நாங்கள் இருக்கிறோம், எங்கள் மூதாதையர்கள் செய்தை விட்டு எங்களை நீங்கள் தடுக்கிறீங்களா அப்படின்னு அவங்க கேட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்தபடியே முஸ்லீம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த பராத் இரவுன்ற ஒரு பித்தத்தை, மாபெரும் பித்தத்தை செய்கிறார்கள். அந்த பித்தத்தை செய்கிறவங்க பாவியாவான் அப்படின்னு அந்த மதகப் நூலே சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த விஷயத்தை உணர்ந்து, இந்த உண்மையை உணர்ந்து இனி வரும் காலங்களிலாவது இந்த பித்தத்திலிருந்து, இந்த வழிகேட்டிலிருந்து நீங்கி ஒரு தூய்மையான இஸ்லாத்தில் அனைவரும், உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம்களும் நுழைய வேண்டும். நபி அல்லாஹ் குர்ஆன் சொல்றானே, மூமின்களே நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காமிக்கிறான். அப்படிப்பட்ட முழுமையாக நுழைந்து விடுற பாக்கியத்தை உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம் மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை தந்திருவானாக என்ற துவாவுடன் என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.